Hi guys, welcome to my channel. Velliangiri மலையில் இருக்கிற சிவனை தரிசனம் காண காத்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். வாங்க, இந்த வீடியோ என்னன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டைட்டில் தம்ப்நெயில்னு பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. நான் என்னோடய வெள்ளிங்கிரி மலையோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் இருந்தீங்களா, நீங்களும் வெள்ளிங்கிரி மலைக்கு ஃபஸ்ட் டைம் போகிறீங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன தேவை, என்னென்ன தேவையில்லை, எவ்வளோ ஈஸியாக இருக்கா இல்லை கஷ்டமாக இருக்கா அப்படின்னு நான் அந்த வீடியோவில் நான் கடைசியாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல மலை அடிவாரத்துக்கு முன்னாடியிருந்தே வந்துடலாம். ஃபஸ்ட்டு வீட்டிலேருந்து கிளம்பி வரீங்களா சிவனை தரிசனம் காண, உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் மேக்ஸிமம் அங்கேருந்து எடுத்து வந்துடுங்க. பெட்ஷீட்டு முக்கியமாக எடுத்து வந்துடுங்க. ஏன்னா ஏழாவது மலையெல்லாம் சரியான குளிராக இருக்கும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு, சாமி தரிசனம் பண்ணிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறோம்ல, அந்த டைமில் வந்து கொஞ்ச நேரம் படுத்துன்ட்டு போகலாம். அதுக்காண்டி பெட்ஷீட்டு கொஞ்சம் நல்லா காற்று போதாத மாதிரி இருக்கிற மாதிரி பெட்ஷீட் நல்லா தான் எடுத்து வந்துடுங்க. கஷ்டம் பார்க்காம எடுத்து வந்தீங்களா ஈஸியாக மேலே வந்து குளிரை தாக்கு பிடிச்சிடலாம். ஏழாவது மலையில் சரியான குளிர் இருக்கும். நீங்கள் ஒரு டைம் வந்தீங்களா தெரியும். நாங்கள் சரியாக கஷ்டப்பட்டோம். சின்ன பெட்ஷீட்டாக ஒரு துண்டு மாதிரி டவல் எடுத்துகிட்டு வந்துட்டு மாட்டிக்கிட்டோம். சரியான குளிர், அங்கே தூங்க முடியாது, ஒன்றும் முடியாது. அந்த மாதிரி நாங்கள் மாட்டிக்கிட்டோம். நீங்கள் வந்து அந்த மாதிரி மாட்டாதீங்க. அங்கேருந்து வரப்போ ஒரு பெரிய பெட்ஷீட்டாக ஓரளவுக்கு மேக்ஸிமம் பேக்கில் போட்டு எடுத்துக்குவாங்க. அப்புறம் இன்னொன்று, சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு பூ மாலை வாங்குறீங்களா அந்த மாதிரி லெமனு, நீங்கள் குடிக்கிறதுக்கு water bottle 2 litre water bottle maximum எடுத்துவாங்க. தண்ணி தேய்க்கும் அங்கே இடையிலலாம் நீங்கள் கூட்ட நெரிசல்லாம் அங்கே நின்றுக்க முடியாது. அதனால் நாங்கள் வீட்டிலேருந்தே எடுத்து வந்துடுங்க. நீங்கள் கோயில் அடிவாரத்தில் போய் தண்ணி பாட்டிலு, லெமனு, பூ இதெல்லாம் வாங்கிக்கலாம்னு நினச்சிங்களா டபுள் மடங்கு அங்கே ரேட் அதிகம். அதனால் நீங்கள் வீட்டில் இருந்தே மேக்ஸிமம் கொண்டு வந்துட்டீங்களா, இல்லை அங்கே பக்கத்தில் எங்கேனாச்சும் அங்கேயே வாங்கிட்டு வந்துட்டீங்களா பிரச்சனை இல்லை, விலை கம்மி தான். இங்கே 2 லிட்டர் தண்ணி பாட்டில் 60 ரூபா, ஒரு லெமனோட விலை 20 ரூபா. அந்த மாதிரி அதிகமாக இங்கே மலை அடிவாரத்தில் விற்கிறாங்க. அதனால் நீங்கள் அங்கேயே வாங்கிட்டு வந்துட்டீங்களா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக காஸ்ட்டும் கொஞ்சம் குறைஞ்சிரும். அந்த மாதிரி முடிச்சிடலாம். அடுத்து நீங்கள் அங்கே கோயம்புத்தூர்லேருந்து நமக்கு கவர்மெண்ட்டே சிறப்பு பேருந்தை விட்ருக்காங்க வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்துக்கு போகிறதுக்கு. அது டிக்கெட் 60 ரூபா. அதை நீங்கள் ஏறி ஈஸியாக அடிவாரத்துக்கு வந்துடலாம். அங்கே 24 ஹவர்ஸ் சாப்பாடு, குவாலிட்டி, ஹை குவாலிட்டியான தரமான சாப்பாடு போடுறாங்க. நீங்கள் மலை அடிவாரத்துலேயே சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு இங்கே சாமி தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் உங்களுக்கு அந்த மூங்கில் ஸ்டிக் இருக்குல்ல, அது நீங்கள் வேணும்னா காசு கொடுத்து 30 ரூபா கொடுத்து வாங்கிக்கலாம். இல்லைன்னா அங்கே மலைக்கு மேலே ஏறுறோம்ல அந்த என்ட்ரன்ஸ்லேயே அதை யூஸ் பண்ணி போட்டிருப்பாங்க குச்சி. அதை வேணாலும் உங்களோட விருப்பம் இருந்தால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். நாங்கள் ஆல்ரெடி அதை தான் எடுத்துக்கிட்டு போனோம்.
புதுசாக வாங்காமல் அங்கே ஏற்கனவே யூஸ் பண்ணி போடுறாங்க, அதை தான் எடுத்துகிட்டு போனோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் 30 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போகலாம். இல்லைன்னா அங்கே அடிவாரத்திலேயே நிறைய போட்டு வச்சுருப்பாங்க யூஸ் பண்ண மூங்கில் குச்சி, அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவும் இன்னொன்று என்னென்னா, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த வீக்கெண்டில் மட்டும் சரியான கூட்டம் இருக்கும். இந்த வீக்கெண்ட் டைமை தவிர்த்துட்டு மித்த நாளில் நீங்கள் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வீக்கெண்டில் எப்பயுமே சரியான கூட்டம். ஏன்னா எல்லோரும் வந்து வேலை நாட்கள் கடைசி நாட்களில் தானே வேலையை முடிச்சுட்டு ஸ்கூல் போனீங்க காலேஜ் போனீங்களா முடிச்சுட்டு வராங்களா, சனி ஞாயிறு லீவு அந்த மாதிரி டைமில் வரதுனால கூட்டம் சரியான கூட்டம்னால அந்த கிட்டியில் போட்டு அடைச்சி முல்லை தான் விட்றாங்க. அதனால் அதையும் கொஞ்சம் தவிர்த்துட்டு வாங்க. இன்னொன்று என்னென்னா, மேக்ஸிமம் நைட்லேயே மலை ஏறுற மாதிரி பார்த்துக்குவாங்க. நைட்லேயே மலை ஏறிட்டு நைட்டில் ஒரு 4 மணி 5 மணி சுமார் சாமியை பார்த்துட்டு அதுக்கு கீழே இந்த சூரியன் நல்லா வெயில் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இறங்கிட்டிங்களா உங்களுக்கு பரவாயில்ல, எனர்ஜி நல்லாயிருக்கும். வெயில் அடிக்காத முன்னாடியே இறங்கிக்கலாம், உங்களுக்கு பரவாயில்ல. நாங்கள் அந்த மாதிரியே தான் பண்ணோம். நைட்டில் ஏறிட்டு வெயில் வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் இறங்கிட்டோம். சூரியன் உதயம் ஆனோடனே பார்த்துட்டு கொஞ்சம் ஃபஸ்ட்டு மலை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏன்னா படிப்படியாக இருக்கும். அதனால் கால் தூக்கி தூக்கி வைக்கிறதுனால அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். லாஸ்ட்டு மலையும் அப்படி தான். ஏழாவது மலை சிவன் இருக்கார்ல, அந்த ஏழாவது மலை கொஞ்சம் அப்படி ஏத்தமாக இருக்கும். மண் தரை தான் கொஞ்சம் ஏத்தமாக இருக்கும், அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மித்தபடியெல்லாம் நார்மலாக தான் இருக்கும், நம்ம போயிட்டே இருக்கலாம். அவ்வளோ பெரிய கஷ்டம்லாம் இல்லை. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே ஒரு 2-3 நாளைக்கு நல்லா விரதம் இருந்துட்டு வாங்க. இந்த மட்டன் சிக்கன் முட்டை ஐட்டம் அந்த மாதிரி எதுவும் சாப்பிடாம செப்பல் யூஸ் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வீட்டிலேயே விரதம் இருந்துட்டு வந்தீங்களா இன்னும் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும். அவ்வளோ கஷ்டம் தெரியாது. நீங்கள் எதை வேணாலும் சாப்பிட்டு மட்டன் சிக்கன் சாப்பிட்டு நிறைய பேர் தண்ணி அடிச்சுட்டுலாம் வராங்க போல். அந்த மாதிரிலாம் வேண்டாம். நம்ம சிவனை அங்கேருந்து அவ்வளோ தூரம் தரிசனம் பண்ணுறது 7 மலையில் இருக்கார், 7வது மலையில் இருக்கார். அவரை பார்க்குறது எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம அங்கேருந்து வரோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாங்க. அது இன்னொன்று என்னென்னா வச்சுக்கோங்க, ரொம்ப குண்டாக இருக்கிறீங்க, இந்த சர்க்கரை நோய், இந்த ஹார்ட் பேஷண்ட்லாம் இருக்காங்களா, அவங்களாம் கொஞ்சம் வரத்தை தவிர்த்துருங்க. மேக்ஸிமம் அங்கே அடிவாரத்துலேயே அவங்களும் அலௌன்ஸ் பண்ணுவாங்க, யார் யார் ஏறணும் யார் யார் ஏறக்கூடாதுன்னு. அவங்க அடிவாரத்துலேயே எல்லாம் ஒரு எச்சரிக்கையும் கொடுப்பாங்க. பிளாஸ்டிக்லாம் அதிகமாக அங்கே யூஸ் போடக்கூடாது, மலை அடியில் போடக்கூடாதுன்னு சொல்லி அவங்களே தண்ணி பாட்டிலுக்கு காசு கீழே வாங்கிக்கிட்டு நம்ம ரிட்டன் எம்டி பாட்டில் கொண்டு வந்து கொடுத்துட்டோமோ அந்த காசை ரிட்டன் நம்மகிட்ட கொடுத்துறாங்க. அந்த மாதிரி அவங்கள பண்ணுறாங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளை நம்ம கரெக்டாக பார்த்துக்கிற மாதிரி கரெக்டாக ரெடியாக வாங்க. அப்புறம் இன்னொன்று என்ன சொல்லணும்னா, மேலே மலையில் போய் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு மேலே சன்செட் ஆகும், உதய சூரியன் உதயம் வந்து சூரியன் வந்து உதயமாகும். இது வேறு லெவலில் இருக்கும். நிறைய பேர் வந்து கடல் மட்டத்துலேருந்து பார்த்துருப்பீங்க, ஆனால் இங்கே மலை மட்டத்துலேருந்து மேலேருந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக அதை மறக்காமல் அங்கேருந்து பார்த்துட்டு வாங்க.
ஏன்னா கடல் சைடில் போய் அதிகமாக நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால் நீங்கள் அங்கேருந்து பார்த்தீங்களா செம்மையாக இருக்கும். வியூ பாயிண்ட்லாம் பயங்கரமாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்களா உங்களுக்கு இன்னும் செம்மையாக இருக்கும். ஒரு 6:30 மணிக்கெலாம் உதயமாயிரும். மேக்ஸிமம் 6:30 மணிக்கு உதயமாயிரும். நீங்கள் பார்த்துட்டு ஒரு 7 மணிக்கு இறங்க ஆரம்பிச்சிங்கன்னா கூட ஒரு நல்லா ஒரு வெயில் நல்லா. மக்களே, எப்படியும் ஏறுறதுக்கு ஒரு 4 மணி நேரம் ஆகும். ஒரு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஏறினாலும் 4 மணி நேரம் ஆயிரும். கீழே இறங்குறது கொஞ்சம் ஈஸியாக இறங்கிடலாம். ஒரு 2.5 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த மாதிரி இறங்கிடலாம். ஏறுறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் லேட் ஆகும். மித்தபடி எல்லாம் கொஞ்சம் இறங்குறப்ப ஈஸியாக அதே பள்ளத்துக்கு சர்ருன்னு நம்மளை இழுத்துக்கிட்டு வந்துடும். மக்களே, இன்னொன்று இந்த வீடியோவில் சொல்லாமல் விட்டேன், மறந்து விட்டுட்டேன். அது என்னென்னா, நைட்டில் நீங்கள் மலை ஏற நினைக்கிறீங்கன்னா, மலை ஏற நினைக்கிறீங்களே, அவங்க கண்டிப்பாக டார்ச் லைட் தேவை. பேட்ரி அந்த டார்ச் லைட் தேவை. அது மேக்ஸிமம் வீட்டில் அங்கே ஏன்னா கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துருங்க, இல்லை வீட்டிலேருந்து எடுத்து வந்துருங்க. அங்கே மலை அடி வரதுலாம் டபுள் மடங்கு விலை விற்கிது. பார்த்து நீங்கள் அங்கேருந்து எடுத்து வந்தீங்கன்னா நைட்டில் மலை ஏறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டார்ச் ஏன்னா அடித்து காலுக்கு அடித்து தான் ஏறணும். அங்கே குழி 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 குழியாக பள்ளம் பள்ளமாக இருக்கும், மேடு மேடாக இருக்கும், கல்லாம் நிறைய இருக்கும். அதனால் வந்து டார்ச் லைட் நமக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கேருந்து டார்ச் லைட் எடுத்து வந்துருங்க.